நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று வழங்கவுள்ளார். உடுமலை நேதாஜி மைதானத்தில் காலை 10 மணியளவில் இந்த விழா நடைபெறவுள்ளது. தொடர்ந்து நண்பகல் 12 மணி அளவில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் காமராஜர், வி.கே.பழனிசாமி, சுப்பிரமணியம், பொள்ளாச்சி மகாலிங்கம் ஆகியோரது உருவ சிலைகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைக்கவுள்ளார். தொடர்ந்து பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டப் பணிகள் தொடர்பான புகைப்பட கண்காட்சி மற்றும் திட்டத்தின் மாதிரி வடிவத்தை பார்வையிடவுள்ளார். செங்கல்பட்டில் கொட்டி தீர்த்த கனமழையால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தெப்பம் போல தேங்கிய மழைநீரில் வாகனங்கள் ஆமைகளைப் போல் ஊர்ந்து சென்றன. செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பாக்கம், ஆத்தூர், வில்லியம்பாக்கம், பழவேலி, சிங்கப்பெருமாள் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதி தேசிய நெடுஞ்சாலையில் தேங்கிய மழைநீரில் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.